நம்ம ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து பதினோரு கிலோமீட்டருங்க. லொக்கேஷன் வெள்ளோடுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்துங்க வெள்ளோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி அளவு கொண்ட சைட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட டபுள் பெட்ரூம் வீடுங்க. வீடு வந்து வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட்டில் வந்துங்க போர்ட்டிகோ வந்து ஒரு நல்ல லுக்கான டைல்ஸை வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்குதுங்க. அதே மாதிரி போர்வெல் இருக்குதுங்க. கார் பார்க்கிங் இருக்குதுங்க. இந்த வீடு வந்துங்க ஈரோடு ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால நம்ம காரில் போனோம் அப்படின்னாங்க ஒரு இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் நம்ம வந்து டக்குன்னு போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக வந்து ட்ராவல் டைம் அமையுங்க. இந்த ஹாலோட சைஸ் எவ்வளோன்னு பார்த்தோன்னாங்க பதினாறுக்கு பதினாறுங்க. நல்ல பெரிய ஹாலுங்க. வீட்டுக்கு ஒரு பத்து பேர் வந்தாலும் நீட்டாக வந்து கம்ஃபர்டபுளாக உட்கார அளவுக்கு ஒரு பெரிய ஹாலுங்க. நம்ம வந்து குட்டீஸோட ஃபேமிலியோடு இருக்கிறோன்னா அதிகபட்சம் ஹாலில் தான் இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து பெரிய ஏரியா இருக்கிறதுனால குழந்தைங்களாம் ஓடி ஆடி விளையாடுறதுக்குமே, நாம் வந்து யாராவது வந்தாலும் ஃப்ரீயாக உட்காந்து பேசுகிறதுக்குமே ஒரு கம்ஃபர்டபுளான ஏரியாங்க. அதே மாதிரி அடுத்தது வந்துங்க இந்த கிச்சனோட சைஸ் வந்துங்க பத்தரைக்கு பதினொன்றுங்க. பெண்கள்லாம் இன்றைக்கி வந்து நிறைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு வராங்க. வீட்டிலேருந்தே ஹோம் பேக்கர்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க. ஸோ வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே ஏதாவது சுய தொழில் செய்கிறதுனா கூட கேக்ஸு இந்த மாதிரிலாம் செஞ்சு நீங்கள் பண்ணுறதுக்கு கிச்சன் வந்து ஓரளவுக்கு பெருசாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி உங்களோட ஃபேமிலியும் எக்கனாமிக்கலாக நீங்கள் டெவலப் பண்ணலாம். ஸோ அடுத்தது வந்துங்க நம்மளோடது மாஸ்டர் பெட்ரூமுங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் என்னென்னு பார்த்தோம்னாங்க பத்தரைக்கு பதினொன்றுங்க. ஸோ இந்த பெட்ரூமில் மேலே லாப்டெல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்க்காக. இந்த பெட்ரூமுக்கு வந்துங்க நல்ல தரமான முதல் தரமான டைல்ஸுகளை வச்சு நம்ம வந்து ப்ளைனான டைல்ஸுகளுங்க. கச்சா முச்சான நல்ல டிசைன் இல்லாமல் ப்ளைனாக பார்த்தா வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்குங்க. இந்த பெட்ரூமில் வந்துங்க அட்டாச் பாத்ரூமுங்க. பாத்துக்கு முன்னால் ட்ரெஸ்ஸிங் ஏரியா இருக்குதுங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு மேலே லாப்ட்டுங்க. லாப்ட்டில் நீங்கள் எந்த ஸ்டோரேஜ் வேணாலும் பண்ணிக்கலாமுங்க. இந்த பாத்ரூமில் வந்துங்க நல்ல தரமான முறையிலான எக்யூப்மெண்ட்ஸை வந்து அட்டாச் பண்ணியிருக்குதுங்க. அதே மாதிரி வந்து வால் டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் டைல்ஸு நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு வால் டைல்ஸுமே நம்ம வந்து லே பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு இதில் பேசிக்காக கொடுக்க வேண்டிய எல்லா அம்யூனிட்டிஸுமே உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. பாத்ரூமோட சைஸை வந்து குறைக்காமல் நல்ல கம்ஃபர்டபுளான சைஸில் பாத்ரூம் வந்து கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. ஃப்ரீயாக குளிக்கிற அளவுக்கான பாத்ரூம் சைஸ் இருக்குமுங்க. பாத்ரூமுக்கு முன்னாலே ட்ரெஸ்ஸிங் ஏரியாங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு மேலே நமக்கு லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அடுத்தது வந்துங்க இன்னொரு பெட்ரூமுங்க. நம்ம நெக்ஸ்ட் பெட்ரூம் அப்படியே போய் பார்த்துடலாங்க. இந்த பெட்ரூமோட சைஸுமே சேம் வந்து பத்தரைக்கு பதினொன்று. இந்த பெட்ரூம்லேயுமே அட்டாச் பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அதே மாதிரி இதுலேயுமே வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுமே லாஃப்ட் வசதியுமே கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. இந்த வீடு வந்துங்க ஒரு என்ஜினியர் தான் பிளான் பண்ணி கட்டியிருக்காருங்க. ஸோ வந்து எந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் ஒரு நல்ல முறையில் பிளான் பண்ணி அருமையாக கட்டியிருக்காருங்க. வந்து வீட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. எந்த இடத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் நீட்டாக ஜென்யூனாக பிளான் பண்ணி கட்டியிருக்காருங்க. அதே மாதிரி மேலே கொடுக்க வேண்டிய ப்ரொவிஷன்ஸ், துவைக்கிற கல், டேங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் எல்லாமே அருமையான வீடுகளுங்க. எல்லாத்துலேயுமே குடியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அக்கம் பக்கம் எல்லாமே ஜென்யூனான பார்ட்டி. நீங்கள் வந்தாலும் நல்ல தரமான முறையில் குடியிருக்கலாம். அதே மாதிரி வீட்டை சுற்றி இடம் விட்ருக்காங்க. நீங்கள் போயிட்டு பெயிண்ட் அடிக்கிறது செய்கிறதுனாலும் அந்த இடம் உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அக்கம் பக்கம் பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்கள் ஈரோடுக்கு வேலைக்கு போயிட்டு வரணும் அப்படின்னாலும் பக்கத்துலேயே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுங்க. பஸ் போயிட்டு இருக்கு பாருங்கள் ஈரோட்டுக்கு. பஸ் வசதி, பஸ்ஸை விட்டு இறங்குனீங்கன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்துடுதுங்க. ஈரோட்டுக்கு போயிட்டு வரதுக்கு வெரி கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த டபுள் பெட்ரூம் வீட்டோட விலை வந்து நாற்பது லட்ச ரூபாங்க. வெள்ளோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் நண்பர்களுக்கு வீடு தேவைப்பட்டதுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.